N19 mask போட்டுக்கணுமான்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. லாக்டவுன் வந்துருமா சார்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இதெல்லாம் புரளிகள்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த வைரஸ் வந்து ஒரு காமன் கோல்டு வைரஸ் எப்படியோ அப்படிதான். காமன் கோல்டு வைரஸோட இன்னொரு வெரைட்டி, அவ்வளோதான் இந்த வைரஸ்க்கு பொட்டென்ஷியல். ஆகவே இந்த வைரஸை கண்டு பயப்பட வேண்டாம். உலக நாடுகள் எதுவுமே வந்து இதற்காக எந்தவித அலர்ட்டும் தரல. உலக சுகாதார நிறுவனமும் அலர்ட் தரல. எந்த ஃப்ளைட்டையும் நிறுத்தலை, டைவர்ட் பண்ணல. சீனால எந்த ஹாஸ்பிட்டலும் நிரம்பி வழிஞ்சதோ அல்லது பிணவரைகள் நிரம்பி வழிஞ்சதோ அல்லது இறக்க புதைக்கப்பட்டது அல்லது எரிக்கப்பட்டது நிரம்பி வழிந்ததா மாதிரி எந்தவித எவிடன்ஸுமே இல்லை. ஆகவே இந்த புரளிகளை யார் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. ஆனால் மக்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், இதை பற்றி பயப்பட வேண்டாம். கொரோனா வைரஸ்ன்றது மனித குலத்துக்கே தெரியாத வைரஸ். அதனால பல டெத்துக்களை உருவாகுச்சு. இது மனித குலத்துக்கு நான் சொன்ன மாதிரி குறைந்தபட்சம் 200-300 வருஷமா மனித குலத்திலே இருக்கு. ஆகவே இதற்கான நல்ல இம்யூனிட்டி மக்கள் மத்தியில் இருக்கும். இன்னொன்று, இதனுடைய ஸ்ப்ரெட்டிங் கெப்பாசிட்டியும் ரொம்ப கம்மி, இதனுடைய சிவியரிட்டியும் ரொம்ப கம்மி. உலகத்தில் இருக்கக்கூடிய பல வைரஸ்கள்ல இது ஒரு வைரஸ், அவ்வளோதான். நம்ம வந்து வைரஸ்கள் மத்தியில் தான் வாழறோம். அதை நம்ம ஃபர்ஸ்ட் உணர்ந்துக்கணும். வைரஸ்கள் மத்தியில், பாக்டீரியா மத்தியில், பல நோய் கிருமிகள் மத்தியில் தான் வாழுறோம் உலகம் ஃபுல்லாக. அவங்களும் வாழுறாங்க, நாமளும் வாழுறோம். நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாகவும் சில வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணும், சில பாக்டீரியா அட்டாக் பண்ணும். ஸோ இதை கண்டு வந்து பயப்பட வேண்டாம். இந்த வைரஸ்னால ஒன்றுமே வராது. காமன் கோல்டு வரும். 4 தடவை தும்முவீங்க, 4 தடவை இருமுவீங்க, 4ஆம் நாள் சரியாயிடுவீங்க, இணை நோய் உள்ளவர்களை தவிர. ஆகவே இந்த வைரஸை கண்டு இவ்வளோ புரளி எழுப்புறதுக்கு காரணம் வெறும் மருத்துவம் தானா, அல்லது பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்கான்னு?
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் மருத்துவர் அமலோற்பவநாதன் ஜோசப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், HMPV virus மீண்டும் ஒரு வைரஸ் வந்துருச்சு, தாக்க போகுது. சைனால எப்படி கோவிட் அவுட் பிரேக் நடந்ததோ அதே மாதிரி அடுத்த அவுட் பிரேக் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அல்லது பெருவாரியான மக்களால் பார்க்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே ஒரு நியூஸை பிரேக் பண்ணாங்க. அந்த நியூஸ் வந்து ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் வந்து திரும்ப மக்களிடையே பரவுனதை பார்க்க முடியுது. எல்லாரும் ஐயோ திரும்ப மாஸ்க் போடணுமா, திரும்ப சோசியல் டிஸ்டன்சிங் வரப்போதான்ற மாதிரியான பேச்சுக்கெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சது. திரும்ப சைனால இருந்து அதை மறுக்கிறாங்க, இல்ல இப்படி நடக்கலன்னு அங்கிருந்து சில பேர் பேசுறதெல்லாம் வருது. உலகம் முழுக்க இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. முதல்ல இந்த HMPV virus அப்படின்னா என்ன, இந்த அவுட் பிரேக் நடந்திருக்கா இல்லையா, எப்படி புரிஞ்சுக்கலாம் இதை?
ஃபர்ஸ்ட் இந்த பர்டிகுலர் நோயினுடைய வரலாறை சொல்கிறேன்.
ஓகே
அப்புறம் இந்த வைரஸை பற்றி சொல்கிறேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் இது பின்னாடி இருக்கக்கூடிய அல்லது இருக்கும்னு நான் நினைக்கிற அரசியலை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது பின்னாடி இருக்கக்கூடிய வணிகங்களை பற்றியும் பேசுவேன். எல்லா மீடியாலையும் பெரும் புரளி என்னன்னா, சைனாவில் ஒரு புது வைரஸ் வந்துருச்சு, ஆஸ்பத்திரிலாம் நிரம்பி வழியுது, பிணக்கடங்கெல்லாம் நிரம்பி வழியுது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற ரூம்லாம் நிரம்பி வழியுது,
கோவிட்ல எப்படி நடந்ததோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு.
எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ கூட இடம் இல்லை. ஸோ கிரிமட்டோரியம் செமெட்ரி எல்லாம் நிரம்பி வழியுது அப்படின்னு வீடியோக்களாக நிறைய வந்தது. எல்லாரும் ரொம்ப பேனிக் ஆகிட்டாங்க. சைனாவில் மறுபடியும் இன்னொரு ஒரு வைரஸா அது உலகம் முழுவதும் பரவுமா இப்படிலாம் பேனிக் ஆகி எல்லாரும் நம்மளை கேட்க ஆரம்பித்தாங்க. இது 1ஆம் தேதி,
சமூக வலைதளங்களை என்னடா சாப்பிட்றீங்க சைனால, திடீர் திடீர்னு ஏன் இப்படிலாம் கிளம்புறது அப்படின்னு.
இது 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் வருது, 3ஆம் தேதி வாக்கில் இது நிறைய வருது. ஸோ அப்போ தான் வந்து சில பத்திரிகையாளர்கள் என்னையும் கேட்டாங்க. அப்போ நான் அதை பற்றி படிக்க ஆரம்பித்தேன், உலகத்தில் அவைலபிள் என்ன வந்திருக்கு. 4ஆம் தேதி வரைக்கும் WHO அல்லது உலகத்தில் மிகப்பெரிய தொற்று நோய் நிறுவனங்களோ எதுவும் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. உலக நிறுவனங்கள் எதுவுமே பேசல, பெரும் நாடுகள் எதுவுமே பேசல. அப்போ இது எங்கேருந்து வந்திருக்க முடியும் இந்த இவ்வளோ ஃபோட்டோஸு? ஆனால் எந்த ஃபோட்டோலையும் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது எந்த மருத்துவமனையில் எடுத்தாங்க, என்னைக்கு எடுத்தாங்க, எத்தனை மணிக்கு எடுத்தாங்க, எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் வெண்டிலேட்டர் இல்லாமல் இருந்தாங்க, எந்த பிணக்கிடங்கள் நிரம்பி வழிஞ்சுது, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. சும்மா பிணக்கிடங்கள் நிரம்பி வழியுது, செமிட்ரி நிரம்பி வழியுது, வெண்டிலேட்டர்ஸ் இல்லாமல் சாகுறாங்க, இப்படி தான் வந்தது. எந்த வருடம் எடுத்தாங்கன்னு கூட இல்லை. இதெல்லாம் கொரோனாவில் எடுத்த வீடியோவாக கூட இருக்கலாம். ஸோ நான் திரும்பி போய் இருக்கக்கூடிய தகவல் ஆவணங்களை பார்த்தப்போ ஒன்று வந்து நவம்பர் எண்டு வாக்கில் வந்து சைனாவில் அஃபிஷியலாக கவர்மெண்ட்டே ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, டிசம்பர் டு பிப்ரவரி எங்களுக்கு வந்து குளிர்காலத்தில் நிறைய வைரஸ் வியாதிகள் வரும், அதுக்காக எங்களுடைய சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறோம், நிறைய பெட்டர் கேப்சரிங்காக எங்களுடைய டெக்னாலஜி அப்டேட் பண்ணுறோன்னு ஒரு அறிவிப்பு வருது. ரெண்டாவது அறிவிப்பு வந்து ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வந்து சீனானுடைய வட பிரதேசங்களில் இந்த HMPV virus கொஞ்சம் பரவலாக இருக்குன்னு ரெண்டு நியூஸ், இது ரெண்டு தான் வந்தது. இந்த ரெண்டை வச்சுட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆட்களும் வந்து பேனை பெருமாளாக்கி விளையாடிட்டாங்க. இதை தவிர வேற எதுவுமே அஃபிஷியலாக இல்லை. அப்போ 4ஆம் தேதி வாக்கிலே சீனாலேருந்து அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, குளிர் காலங்களில் எங்கள் ஊரில் ரெஸ்பிரேட்டரி இல்னஸஸ் நிறைய வரும், இந்த தடவை வந்து வடக்கு பிரதேசத்தில் சிறிய பாக்கெட்ஸில் லெஸ் விரிலன், ரொம்ப லேசான தொற்று பரவக்கூடிய இந்த வைரஸ் இருக்குது சொல்லிட்டு எங்கள் நாட்டுக்கு வரக்கூடியவர்கள் தாராளமாக வரலாம், ட்ராவல் பண்ணலாம், உங்களுக்கு இதெல்லாம் ஒத்தாது, சாதாரண காமன் நோய் அப்படின்னு அவங்க அஃபிஷியல் ரெக்கமெண்டேஷன் தராங்க. அதாவது நீங்கள் வந்து ஃப்ளைட்லாம் ஓப்பனாக இருக்குது, நீங்கள் விசிட்டர்ஸ் வரலாம், ஃபாரின் டூரிஸ்ட் வரலாம். 4ஆம் தேதி வரைக்கும் WHO எந்த நிறுவனமும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஜனவரி 4 வரைக்கும் எந்தவித அறிவிப்பும் இல்லை. இந்த ரெண்டு அறிவிப்பு சீனாவுடைய 3 அறிவிப்பு தான் இருந்துச்சு. இப்போ வந்து பல கேள்விகள் வருது. ஒன்று, உலகத்தில் உள்ள பெரிய நாடுகள் எதுவுமே இதை பற்றி மென்ஷன் பண்ணல. ஆனால் ஏன் இந்தியாவில் மட்டும் இந்த யூடியூப்லாம், அதான் யூடியூப் ஈவன் மீடியாலாம் கூட இதை பற்றி பெருசாக எழுதுறாங்க.
அடுத்த 4 நாள்ல 4ல இருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற வரைக்கும் ஆரம்பிச்சாங்க.
3ஆம் தேதி 4ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடுச்சு, பெருசாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
ஆனால் ஒரு தொற்று வியாதி பரவனா சீனாவுக்குள்ள உள்ள பக்கத்து நாடுகள்லாம் கேர்ஃபுல் ஆகிடுவாங்க இல்லையா? எந்த பக்கத்து நாட்டிலையும் இதை பற்றி மென்ஷனே இல்லை. மேலே ரஷ்யாலேயோ, பக்கத்தில் மலேசியா, சிங்கப்பூர், நிறைய நாடுகள் இருக்குது, கம்போடியா, வியட்நாம், எந்த நாடுலையும் இதை பற்றி யாருமே பேசலை. இந்தியாவில் மட்டும் இதை பேசுகிறாங்க. ஸோ இது வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா, ஏற்கனவே இந்தியாவுக்கும் சீனாக்கும் உறவுகள் சரியில்லை, ஆகவே சீனா இன்னும் ஒரு பேட் லைட்டில் காட்டணுன்றதுக்காக இவங்க முயற்சி செய்கிறாங்களான்றது தெரியல. நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு வியாதி, அதுவும் உயிரை குடிக்கக்கூடிய ஆபத்தான வியாதி பரவி அங்கே வந்து பிணவரைகளும் உங்களுடைய மார்ச்சுவரிஸும் உங்களுடைய கிரெமட்டோரியமும் நிரம்பி வழிதுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளைட்டை நிறுத்துவாங்க. ஏன்னா எந்த நாட்டுக்கும் வந்து அந்த நாட்டு ஆளுக போயிட்டு அந்த வைரஸை கொண்டாந்தாங்கன்னா கொரோனா மாதிரி மறுபடியும் கஷ்டப்பட முடியாது. அதனால் வரக்கூடிய பொருளாதார சரிவு மிகப்பெரிய அளவில் இருக்கும்.
பார்டர்ஸ் க்ளோஸ் பண்றது
ஆக பியூர் கமர்ஷியல் பேசிஸ்லேயே நிறுத்திடுவாங்க. ஆனால் யாருமே நிறுத்தலை. ஒன்று. ரெண்டாவது, இவங்க வந்து நான் சொன்ன மாதிரி கிரெமட்டோரியம்ஸ் நிரம்பி வழியுது, மார்ச்சுவரி நிரம்பி வழியுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரோட்ல டிராஃபிக் நிரம்பி வழிஞ்சா கூகுள் மேப் காட்டிட்டோம் இந்த ரோட்ல டிராஃபிக் இருக்குன்னு. இப்போ இவ்வளோ இருக்கும்போது கூகுள் மேப் பிக்கப் பண்ணியிருக்கா மாட்டாங்களா? இன்டர்நேஷ்னல் அலர்ட் கொடுத்துருக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு அலர்ட்டும் இல்லை. ஆகவே எங்கேயோ யாரோ திட்டமிட்டு இதை பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு வேற எங்கேயுமே விவாதிக்கப்படல.
சர்வதேச அளவில் இது விவாதிக்கப்படலையா?
இன்னி மார்னிங் கூட நான் WHO பார்த்தேன். WHO வெப்சைட்ல எனக்கு தெரிஞ்சு WHO எதுவும் அலர்ட் கொடுக்கல. WHO வந்து ஒரு எபிடமிக் பரவுதுன்னா ஃபர்ஸ்ட் அலர்ட் தருவாங்க. ஏன்னா WHOக்கே சைனால ஆஃபீஸ் இருக்கு, அப்புறம் அவங்களுடைய பிராந்திய ஆஃபீஸும் இருக்கு.
ஓகே,
பிராந்தியம் ஃபுல்லாக அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க, இந்தியா உட்பட. பிராந்திய ஆஃபீஸ் வந்து அலர்ட் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் 4ஆம் தேதி வரைக்கும் பியூரா வெரிஃபை பண்ணிட்டேன். இன்னைக்கு WHO main verify பண்ண இல்லை. எனக்கு தெரியாமல் ஏதாவது இருக்கான்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும். ஆனால் இது வரைக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ் எதுவுமே அலர்ட் பண்ணல.
நான் இன்டர்நேஷனல் மேகசின்ஸ் அந்த அவங்களாம் கேரி பண்றாங்களே, நியூஸ் பேப்பர்
நான் பார்த்தேன், நியூயார்க் டைம்ஸில் பார்த்தேன் காணும், வாஷிங்டன் போஸ்ட்டில் காணும். இது ரெண்டு தான் நான் பார்த்தேன். ரெண்டு மேஜர் நியூஸ் பேப்பர்ஸ் இது ரெண்டுத்துலையும் காணும். இதை தவிர வேற எதுலையாவது இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பரில் கேரி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து நிலைமை. இப்போ இந்த வைரஸ்க்கு வரும். இந்த வைரஸ் வந்து சாதாரண ஒரு காமன் கோல்டு வைரஸ் இல்லையா, அதே மாதிரி இன்னொரு வைரஸ். நீங்கள் சளி பிடிக்கிறதுக்கு வந்து பல வைரஸ்கள் காரணம் உண்டு.
சளி பிடிக்கிற அளவுக்கு தான். ஓகே,
இன்ஃப்ளூயன்சா வைரஸ்ஸு, இன்னொன்று ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸ் ஒன்று இருக்குது, RSV virus. இது ஒரு RSV வைரஸ்னுடைய ஒரு ஃபேமிலி. கொரோனா மாதிரி வந்துருமா, கொரோனா மாதிரி வந்துருமா நிறைய பேர் பயப்படுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது இதுதான். கொரோனா வந்தபோது அந்த வைரஸ் வந்து உலகத்துக்கே புதுசு. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வைரஸே இல்லை. ஆகவே மனிதர்களுக்கு எதிர்ப்புணர்வே இல்லை. ஆகவே தான் அது வேக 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 வேகமாக உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. ஏன்னா நம்ம உடம்புல எதிர்ப்புணர்வு இல்லை.
ஆனால் இந்த வைரஸ் வந்து 2001 வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. உலகம் ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இந்தியாலையும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து உலகத்தில் ஏற்கனவே காமனாக இருக்கிற வைரஸ்னால நம்ம எல்லாருக்குமே எதிர்ப்புணர்வு இருக்கும். அது பாட்டுக்கு வரும், அது ஒரு காமன் கோல்டு மாதிரி போயிடும். 2001க்கு முன்னாடி இந்த வைரஸ் இருந்ததா அப்படின்னு சொன்னால், முன்ன இறந்து போனவர்களுடைய பிளட்டெல்லாம் எடுத்து சில சமயம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க ரிசர்ச்சுக்கு. அதில் டெஸ்ட் பண்ணி பார்த்தா 1958ஆம் வருடம் இறந்தவர்களுடைய பிளட்ல கூட இந்த வைரஸ் இருந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்போ ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
1958லேருந்து இந்த வைரஸ் வந்து உலகத்தில் இருக்கு.
அது மாதிரி ரிசர்ச் பண்ணிருந்தா மேபி அப்போ கூட இருந்திருக்கலாம்.
இல்லை இருந்தது 1958
அதான் 58ல இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்த சாம்பிளை டெஸ்ட் பண்ணா கூட இருக்கலாம்.
அது முன்னாடி வேற. ஒன்று. இன்னொன்று வந்து கொரோனாக்கு முன்னாடி வந்து நாம் யாருமே வைரஸ்க்கு டெஸ்ட் பண்ண மாட்டோம். அது ரொம்ப ஆபத்தான வைரஸாக இருந்தாலும் ஒழிய காமன் கோல்டுக்கு யாராவது போய் டெஸ்ட் பண்ணுவோமா?
நோ,
டெஸ்டே பண்ண மாட்டோம். ஆகவே டெஸ்ட் பண்ணாதனால இந்த வைரஸ் பற்றி யாருமே கவலைப்படல. ரிசர்ச்க்காக இவங்க பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க. மூன்றாவது, இந்த வைரஸ் பேர் வந்து ஹியூமன் மெட்டா நியூமோனிக் வைரஸ் இல்லையா? இப்போ ஹியூமன் வைரஸ்னா அனிமல் வைரஸ் இருக்கான்னு சொல்லி ஒரு 20 வருடம் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அவர் வந்து எவல்யூஷனரி ஸ்டடீஸ் பண்ணி சயின்டிஃபிக் அமெரிக்கன்ற மேகசினில் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, கிட்டத்தட்ட 200 அல்லது 400 ஆண்டுகளுக்கு இடையில் இது பறவைகள் கிட்ட இருந்த வைரஸ் வந்து பிரிஞ்சு மனித வைரஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை சயின்டிஃபிக் அமெரிக்கன்ல போட்டிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வைரஸ் கிட்டத்தட்ட மனித குலத்துல 200 வருஷமா இருக்குன்னு அர்த்தம். இப்போ புரியுதா? ஸோ இந்த வைரஸ் ஒன்றும் புதுசு இல்லை. ரெண்டாவது, கிட்டத்தட்ட சில நூறு ஆண்டுகளுக்காகவாவது உலகம் ஃபுல்லாக இருந்திருக்கு.
எல்லாருக்கும் எதிர்ப்புணர்வு,
இந்த வைரஸ்னால மனிதர்கள் ஏற்கனவே செத்துறதா நிறைய ரெக்கார்ட் ஆயிரும். இது வரைக்கும் அந்த மாதிரி ரெக்கார்ட்லாம் இல்லை. ஆகவே இந்த வைரஸ் வந்து one more common cold virus தான் வைரஸ். இதுதான் நிலைமை. இப்போ உங்களுக்கும் எனக்கும் வந்தால் ஒரு சளி மாதிரி பிடிக்கும், 2 நாள் இருக்கும், 3 நாள் இருக்கும், போயிடும்.
நம்மளோட எதிர்ப்புணர்வுலேயே அது சரியா போயிடும். ஆனா இது வந்து குழந்தைகளை குறிவைக்கும் அண்ட் 65 மேல இருக்கக்கூடிய முதியோர்களை வந்து இது குறிவைக்கும்.
ஏற்கனவே நமக்கெல்லாம் வந்து போயிருக்கும். எப்போதுமே குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, பெரியவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, அவங்களுக்கு தான் இது வரும். இந்த வைரஸ் மட்டும் இல்லை, எந்த வைரஸுமே அது ஜென்ரலாகவே கொரோனாவும் இப்படி தான் வரும், ஃப்ளூ வைரஸும் இப்படி தான் வரும், மீதி எல்லா வைரஸும் நான் சொன்ன மாதிரி ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸும் இப்படி தான் வரும், எல்லா வைரஸும் இப்படி தான் வரும்.
அது ஜென்ரலா பார்க்க வேண்டியது. ஓகே,
அடினோ வைரஸ், ரைனோ வைரஸ், இந்த மாதிரி நிறைய வைரஸ் இருக்குது. எல்லா வைரஸும் இப்படி தான் வரும். யாருக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியோ அவங்களுக்கு தான் வரும். இதில் வந்து இறப்பு சதவீதம் ரொம்ப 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 கம்மி. நான் இறப்பே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உதாரணம், ரொம்ப வயதானவங்க, அவங்களுக்கு ஏற்கனவே இணை நோய்கள் சிவியராக இருக்குது, அல்லது டிரான்ஸ்பிளான்ட் ஆகிட்டு நிறைய ஸ்டீராய்டு மருந்துகள் சாப்பிட்றவங்க, ஏற்கனவே லங் டிசீஸ் இருந்து ரொம்ப பேட் லங்ஸ் இருக்கவங்க, கேன்சர் இருந்து கீமோதெரப்பி எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆபத்து. அவங்களுக்கு எந்த வைரஸும் ஆபத்து தான், இந்த வைரஸ் மட்டும் இல்லை, எந்த வைரஸ் இன்ஃபெக்ஷனும் ஆபத்து தான். ஸோ இந்த வைரஸ்னால ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. இதுதான் வந்து இந்த வைரஸுடைய நிலை. ஆக இந்த வைரஸ் வந்து ஒன்று மனித குலத்துக்கு ஏற்கனவே தெரிஞ்சது. ரெண்டாவது இது ரொம்ப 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 மைல்டு வைரஸ், காமன் கோல்டு மட்டும் காசு பண்ணும். இன்னொன்று அதனுடைய ஸ்ப்ரெட்டிங் பொட்டென்ஷியல் வந்து கொரோனா மாதிரி கட கட கடன்னு ஸ்ப்ரெட் ஆகுது. ஒரு நாளைக்கு 100 பேருக்கு, ரெண்டாம் நாள் 1000 பேருக்கு, மூணாம் நாள் 10,000 பேருக்கு, அப்படியெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஸ்ப்ரெட்டிங் பொட்டென்ஷியலும் கிடையாது. நாலாவது மார்டாலிட்டியும் ரொம்ப கம்மி, நான் சொன்ன இறப்பும் ரொம்ப கம்மி. ஆகவே இந்த வைரஸை கண்டு இவ்வளோ புரளி எழுப்புறதுக்கு காரணம் வெறும் மருத்துவம் தானா அல்லது பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்கான்னு யோசிக்க. ஏன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உள்ள உறவுகள் இப்படி இருக்கும்போது இந்தியாவில் மட்டும்தான் இந்த ஸ்கேர், பாகிஸ்தான்ல இந்த ஸ்கேரை நான் பார்க்கல, வேற எங்கேயுமே இந்த ஸ்கேர். இந்த வைரஸ் இப்போ வந்து இந்தியாவில் ரிப்போர்ட்டடு, சைனாவில் ரிப்போர்ட்டடு, மலேசியாலையும் கசக்ஸ்தான்லையும் கூட ரிப்போர்ட்டடு. எல்லாம் 4 கேஸ் 5 கேஸ் அந்த மாதிரி. யாருமே ஒன்றும் பயப்படல.
நீங்க அப்படி மானிட்டர் பண்ற அளவுக்கு கூட இது ஒரு முக்கியமான டிசீஸ் இல்லை.
யூஸ்வலாக மானிட்டர் பண்ண மாட்டாங்க. இது காமன் கோல்டுக்கு யார் போய் மானிட்டர் பண்ண போறா?
ஓகே, இப்ப பண்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு வேற.
நமக்கு இந்த வைரஸை கண்டுபிடிக்கிற டெக்னாலஜி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது.
ஓகே,
அதனால தான் உங்களுக்கு இந்த வைரஸ் இருக்குதே தெரியுது. இல்லைன்னா இந்த வைரஸ் பற்றி யாரும் கவலைப்பட்டிருப்பாரு, ஏதோ வந்தது போச்சு அப்படி இருப்போம். இப்போ இந்த டெக்னாலஜி அவைலபிளாக இருக்கிறதோட்டு ரிசர்ச் பர்பஸ்க்காக சர்வேலன்ஸ் பண்ணுவாங்க. அந்த சர்வேலன்ஸ் பண்ணும்போது இந்த வைரஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக இந்த வைரஸ் உடைய ப்ரிவாலன்ஸ் வந்து 3 to 5% இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சளி பிடிச்சிட்டு இருக்கிற 100 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு மூக்குலேருந்து நீங்கள் ஸ்வாப் எடுத்தீங்கன்னு வைங்களேன், அதில் 3 பேருக்கு அல்லது 5 பேருக்கு இந்த வைரஸ், இவ்வளோதான். மீதி பேருக்கு வேற வேற வைரஸ் இருக்கும். ஸோ 100 பேரில் 3 பேர் 4 பேருக்கு தான் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண வைரஸ்க்கு இவ்வளோ பெரிய புரளையை கிளப்பினது யார்?
இல்ல அது அந்த 5 பேருக்கு வந்து எந்த எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
மற்றவங்கள மாதிரியே இருப்பாங்க.
ஓகே,
மற்றவங்களுக்கு சளி பிடிச்சவங்க எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் அவங்களும் இருப்பாங்க. 4 நாள் தும்முவாங்க, இருமாங்க, சரியா போயிடும். சுடு தண்ணி ஆன்டிபயோட்டிக்.
அதுக்கான எதிர்ப்பு நம்ம உடம்புலேயே தான் இருக்கும்.
ஆமாம், இது கடகடனும் பரவாது. இப்போ கொரோனா பீரியட்ல உங்களுக்கு தெரியும், ஒருத்தருக்கு வீட்டில் வந்தால் கடகடன்னு எல்லாருக்கும் வந்துடும்.
ஓகே, எல்லாருக்கும் வந்துடும்.
இது அப்படிலாம் பரவுறது ரொம்ப ஸ்லோ தான் பரவுறதுலாம். அதனால யாரும் பெருசாக இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இது உலகத்தில் இருக்கக்கூடிய பல வைரஸ்களில் இது ஒரு வைரஸ், அவ்வளோதான். நம்ம வந்து வைரஸ்கள் மத்தியில் தான் வாழறோம். அதை நம்ம ஃபர்ஸ்ட் உணர்ந்துக்கணும். வைரஸ்கள் மத்தியில், பாக்டீரியா மத்தியில், பல நோய் கிருமிகள் மத்தியில் தான் வாழறோம் உலகம் ஃபுல்லாக. அவங்களும் வாழுறாங்க, நாமளும் வாழறோம். நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாகவும் சில வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணும், சில பாக்டீரியா அட்டாக் பண்ணும். இது
அதை ஃபைட் பண்றதுக்கு மெடிசன் நம்ம கிட்ட இருக்கு.
இயற்கையிலேயே நமக்கும் வந்து மற்ற உயிர்களுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம், ஒரு பேலன்ஸ் இது. ஸோ இதை கண்டு வந்து பயப்பட வேண்டாம். இந்த வைரஸ்னால ஒன்றுமே வராது. காமன் கோல்டு வரும், 4 தடவை தும்முவீங்க, 4 தடவை இருமுவீங்க, 4ஆம் நாள் சரியாயிடுவீங்க. இணை நோய் உள்ளவர்களை தவிர குழந்தைகளுக்கு வந்தால் கூட இது வரைக்கும் இறப்புலாம் கிடையாது.
இறப்பு வந்து இணை நோய்கள் இருப்பவங்களுக்கு, ரொம்ப வயதானவங்களுக்கு.
அப்போ இப்போ கவர்மெண்ட் வந்து நோட்டிஃபை பண்றாங்க, மென்ஷன் பண்றாங்க, பேசுறாங்கன்னா அச்சம் வருது அப்படின்றதுனால.
ஏன்னா மக்கள் மத்தியில் இவ்வளவு புரளி வரும்போது இந்த அச்சத்தை போக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை.
ஓகே,
அதுக்காக தான் அவங்க பண்றாங்க. தவிர இந்த வைரஸ்னால வந்து மேஜர் பயப்படுறதுக்கான ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்தியாவில் மட்டும் இதுக்கு ஏன் இவ்வளோ புரளி வரலன்றதை பற்றி நம்ம தீவிரமாக யோசிக்கணும்.
அதுக்கு வேற ஆங்கிள் இருக்கா? பொலிட்டிக்கல்
இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதே பீரியட்ல தான் வந்து லடாக்ல வந்து 2 ஊரில் வந்து சீனா பிடிச்சதா செய்தி. ஒருவேளை அதுல இருந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சைனா மேலே ஒரு புரளியை கிளப்புறமா, சீனானாலுமே மோசமான நாடு அப்படின்னு கிளப்புறமா என்னன்னு தெரியல. சீனாலேயும் சரி, பல குளிர் நாடுகள்லையும் சரி, குளிர்காலங்களில் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், அதாவது நுரையீரல் தொற்று வியாதிகள் வருவது காமன். வருடா வருடம் வருடா வருடம் வரும். ஏன்னா குளிர்காலத்தில் நீங்கள் வீட்லேயே மூடி கிடப்பீங்க, க்ளோஸ் ஏசி ரூம்லேயே இருப்பீங்க, ஒருத்தர் மூச்சு இன்னொருத்தர் வாங்கிட்டு இருப்பீங்க. இந்த சமயங்களில் வந்து இந்த குளிர் ரெஸ்பிரேட்டரி வைரஸஸ் வர்றது ரொம்ப காமன், சகஜம், வருஷம் வருஷம் வரும். இந்த வருஷம் சில ஏரியாக்களில் சைனால இந்த வைரஸை கண்டுபிடிச்சிருக்காங்க, இவ்வளோதான். இந்தியாலேயும் வருஷம் வருஷம் ரொம்ப குளிர் இருக்கும்போது நமக்கு சளியெல்லாம் வந்திருக்கும். நாம் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதில்ல, அதனால நமக்கு தெரியறதில்ல. நிறைய பேர் நல்லா ஆகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த வைரஸ்
இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா கேர்லாம் கொடுக்கணுமா இப்போ இந்த குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்கள் இல்ல முதியவர்கள் அவங்களுக்குலாம்?
ஒன்றுமே தேவையில்லை.
அதாவது
நம்ம யூஸ்வலாக வந்து எப்போதுமே வந்து இந்த வைரஸ்கள் அல்ல பாக்டீரியாக்கள் வந்து நம்மளை தற்காத்துக்கொள்ள எப்போதுமே நம்ம செய்கிற இது என்ன, கைகளை அடிக்கடி கழுவணும், கொஞ்சம் சமூக இடைவெளி வச்சுக்கணும், ரொம்ப நெருக்கமான ஜன நெருக்கமான இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது. இணை நோய்கள் உள்ளவங்க வந்து பொது வெளிக்கு போகணுமோ அல்லது மருத்துவமனைக்கு போகணுமோ அந்த மாதிரி இடங்கள்ல மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது. இந்த ஜென்ரல் ப்ரிகாஷன்ஸ் போதும். இதை தவிர வேற எந்த ப்ரிகாஷனும் தேவையில்ல. N19 mask போட்டுக்கணுமான்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, லாக்டவுன் வந்துருமா சார்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இதெல்லாம் புரளிகள்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த வைரஸ் வந்து ஒரு காமன் கோல்டு வைரஸ் எப்படியோ அப்படிதான், காமன் கோல்டு வைரஸோட இன்னொரு வெரைட்டி, அவ்வளோதான் இந்த வைரஸ்க்கு பொட்டென்ஷியல். ஆகவே இந்த வைரஸை கண்டு பயப்பட வேண்டாம். உலக நாடுகள் எதுவுமே வந்து இதற்காக எந்தவித அலர்ட்டும் தரல, உலக சுகாதார நிறுவனமும் அலர்ட் தரல, எந்த ஃப்ளைட்டையும் நிறுத்தலை, டைவர்ட் பண்ணல. சீனால எந்த ஹாஸ்பிட்டலும் நிரம்பி வழிஞ்சதோ அல்லது பிணவரைகள் நிரம்பி வழிஞ்சதோ அல்லது இறக்க புதைக்கப்பட்டது அல்லது எரிக்கப்பட்டது நிரம்பி வழிந்ததா மாதிரி எந்தவித எவிடன்ஸுமே இல்லை. ஆகவே இந்த புரளிகளை யார் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. ஆனால் மக்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், இதை பற்றி பயப்பட வேண்டாம் இந்த வைரஸ் பற்றி. ரெண்டாவது காரணம், ஏன் இந்த மாதிரி புரளி வருது? இப்போ புரளி வந்தோடனே இதனுடைய கான்சிக்வன்ஸ் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, ஹெச்எம்விக்கு நான் ஸ்பெஷல் டெஸ்ட் பண்ணுறேன். எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு மருந்து இருக்குது.
இதுக்கு அந்த மருந்து இருக்கு, இந்த மருந்து இருக்குன்னு ஒரு 10 பேர்.
அதுதான் நான் கேட்க அந்த பாலிடிக்ஸ்ன்றது அது மட்டும் தானா, இல்ல அதுக்கு நாங்க ஊசி கண்டுபிடிக்கிறோம், தடுப்பூசி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்ற அந்த பாலிடிக்ஸ்?
ஆமா, அதுக்கு அடுத்தது வந்து இதுதான் வரும். எங்ககிட்ட இதுக்கு ஸ்பெஷல் டெஸ்ட் இருக்குது, குழந்தைகள்லாம் நாங்கள் ரொட்டீன் செக் பண்ண போகிறோம், இல்லை வயதானவங்களுக்குலாம் நாங்கள் ஸ்பெஷல் கேம்ப் நடத்த போகிறோம், இப்படி தான் ஆரம்பிப்பாங்க.
ஓகே ஓகே,
அடுத்தது ஒரு கம்பெனி என்ன சொல்ல, இதுக்கு நாங்கள் ஒரு வைரஸ் தயாரிக்க போகிறோம், இது ஒரு வேக்சின் தயாரிக்க போகிறோம், 4 மாதத்தில் தயாரிச்சிட்டோம், அந்த மாதத்தில் தயாரிச்சிட்டோம், இந்த வேக்சின் எல்லாரும் போட்டிக்கிட்டோம், இந்த வைரஸ் வராது, இப்படி ஆரம்பிப்பாங்க.
வேக்சின்
இந்த கமர்ஷியல் சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் நடக்குமான்னு கேட்டால் எனக்கு ஷியூராக நடக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மார்க்கெட் ஆங்கிளையும் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டு பார்க்க முடியாது. இந்த மாதிரி ப்ராபகண்டாக்கு ஒரு மார்க்கெட் ஆங்கிள் இருக்கான்னு கேட்டால் இருக்கலாம், இருக்கலாம்.
நிச்சயமாக இருக்கு.
ஏன்னா இன்றைக்கு சந்தையில் வந்து எதுவுமே திட்டமிடாமலாம் நடக்கிறது இல்லை, ஆக்சிடென்டலாலாம் எதுவுமே நடக்கிறது இல்லை. ஏன் இவ்வளோ ப்ராபகண்டா திடீர்னு?
புரளி வரும் ஒரு புரளி இல்லை, அதுக்கு பின்னாடி திட்டமிட்ட ஒரு அஜெண்டா இருக்கு.
இந்த புரளியிலேருந்து லாபம் பண்ணலாமா?
சார், ஒரு கேள்வி இருக்கு என்னன்னா, ஜென்ரல் இது மெடிக்கல் கேள்வியா கூட எடுத்துக்கலாம். எப்படி அப்போ அப்ரோச் பண்றது? ஒரு நம்ம இப்போ அவேரா இருக்கோம், இன்னைக்கு இந்தியாவில் அதிக பதட்டம் இருக்கு அப்படின்னா நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மக்கள் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்காங்க நான் புரிஞ்சுக்கிறேன். அவங்க வந்து ஒரு வைரஸோட அவுட் பிரேக்கை பார்த்துருக்காங்க, சிலர் அவங்களுடைய லவ்ட் ஒன்ஸை இழந்திருப்பாங்க, இந்த பிரச்சனையோட சர்வைவ் ஆயிருப்பாங்க. அப்போ ஒரு வைரஸ் வருது, ஆர் இந்த HMPV மாதிரி ஒரு வைரஸ் வருதுன்னு சொன்னாங்கன்னா அதை சீரியஸா எடுத்துக்கணுமா, சீரியஸா எடுத்து பேனிக் ஆகணுமா? ஏன்னா ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க. ஒருத்தங்க இந்த மாதிரியான வைரஸ் வரும்பொழுது சாதாரண மக்கள், பெருவாரியான மக்கள் வந்து அதை பார்த்து பதட்டம் அடைஞ்சிருவாங்க, உடனடியா பேனிக் ஆவாங்க. சரியா இப்போ உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்கறவங்க வந்து N19 mask போடணுமா, சோசியல் டிஸ்டன்சிங் வரப்போதா, இவங்கெல்லாம் வந்து அவேரா இருக்காங்க, பதட்டம் அடைகிறாங்க. இன்னொருத்தர் இந்த தியரி எல்லாத்தையுமே மொத்தமா டிஸ்கார்ட் பண்றாங்க. இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு கூட கொரோனான்னு ஒண்ணு இல்லவே இல்லை, எதுக்கு நீங்க மாஸ்க் போட்டீங்க, மாஸ்க் போட்டு நீங்க உங்க மூச்சே சுவாசிச்சுட்டு இருக்கீங்க, அதனாலதான் நோய் வருது, கொரோனா இல்லவே இல்லை, வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் டிஸ்கார்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான் இருக்காங்க. இதுல என்னது
இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. நம்ம முன்னோர்களுக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரியும்.
இல்ல, அவங்க வந்து செகண்ட் எக்ஸ்ட்ரீம் வந்துடும்.
ஸோ நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறது?
Safeguard is good scientific information. உங்களுக்கு வந்து உங்களையும் உங்களுடைய சமூகத்தையும் பாதுகாப்பதற்கு சரியான விஞ்ஞானத்தை நம்புறது நல்லது. ப்ளஸ் நீங்களே வந்து வாட்ஸ்அப்பில் 100 மெசேஜ் வந்தாலும் அதை கொஞ்ச நேரம் உட்காந்து அனலைஸ் பண்ணுறது நல்லது. நான் சொன்ன மாதிரி என்டையர் இந்த வாட்ஸ்அப்லாம் பின்னாடி போய் பார்த்தா இந்த ரெண்டே ரெண்டு அறிவிப்பு தான் இருக்குது. ஒன்று சீனாலேருந்து அவங்களோட அப்டேட் பண்ணாங்க, ரெண்டாவது ராய்டர் சொன்ன இதை வச்சுட்டு சீனாவில் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்கன்னா கூட பத்திரிகைகளை எழுதினாங்க, ஒரு வித எவிடன்ஸ் இல்லாமல். ஸோ நீங்கள் வந்து பிரைமரி எவிடன்ஸ்க்கு எப்போதுமே போகணும். ரெண்டாவது, இதை பற்றி முழு விஞ்ஞான அறிவு இருந்தால் நமக்கு தெரியும் கொரோனா வைரஸ்ன்றது மனித குலத்துக்கே தெரியாத வைரஸ், அதனால பல டெத்துக்களை உருவாகுச்சு. இது மனித குலத்துக்கு நான் சொன்ன மாதிரி குறைந்தபட்சம் 200-300 வருஷமா மனித குலத்திலே இருக்கு. ஆகவே இதற்கான நல்ல இம்யூனிட்டி மக்கள் மத்தியில் இருக்கும். இன்னொன்று, இதனுடைய ஸ்ப்ரெட்டிங் கெப்பாசிட்டியும் ரொம்ப கம்மி, இதனுடைய சிவியரிட்டியும் ரொம்ப கம்மி.
எல்லாத்தையும் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா இதை கண்டு பயப்பட வேண்டாம் என்றதான் நம்மளுடைய விஞ்ஞானம் சொல்லுது. இந்த விஞ்ஞான அறிவை, சரியான விஞ்ஞான நாலேஜ் வந்து எடுத்து செல்றது மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய கடமை. அதை தான் வந்து ஊடகங்கள் செய்யணும். அதைத்தான் வந்து நிறைய சமயங்களில் செய்ய தவறுறாங்க. இந்த வைரஸ் வந்துருச்சு, அந்த வைரஸ் வந்துருச்சுன்னு அவர்லி பிரேக்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து மக்களை பயப்படுத்தி அது மூலம் பணம் படுத்துற ஒரு யுக்தி தவிர இது ஒரு நல்ல ஜேர்னலிசம் கிடையாது.
சார், இன்னொரு எக்ஸ்ட்ரீம் நம்பவே நம்பாம இருக்காங்களே, அவங்கள எப்படி புரிஞ்சுக்கிறது? இது நான் ஒத்துக்கவே மாட்டேன், கொரோனாவே வரல, இவ்வளவு நாள் ஆகி
அவங்க வந்து விஞ்ஞானத்தையே நம்ப மாட்டாங்க.
ஓகே
அவங்க வந்து எந்த வித தடுப்பூசியும் போட மாட்டாங்க. அவங்க வந்து வீட்லயே நான் வந்து பிரசவம் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க, நான் வந்து பிளட் ஏற்றிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க.
பிரசவம் பார்க்குறேன்.
அவர்கள் வேறு வகையான ஒரு அடிப்படைவாதிகள், ஃபண்டமெண்டலிஸ்ட். நீங்கள் அவர்கள்கிட்ட எவ்வளோ சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் அவங்க வந்து ஒரு டினையல் மோடில் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ அமௌண்ட் ஆஃப்
இல்ல, நாம இப்ப எது எடுத்துக்கிறதுன்னு கேட்கிறேன் நான். ஒரு ரைட் சயின்டிபிக் இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும், இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடாது.
நீங்கள் வந்து ஃபண்டமெண்டலிஸ்டாக இருக்க போறீங்களா, நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை விஞ்ஞானத்தினுடைய உதவியோடு நடத்துகிற ஒரு நார்மல் மனிதராக இருக்க போறீங்களான்றது நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ ஒரு காமன் சென்ஸ் உள்ள மனிதன் வந்து விஞ்ஞானத்தை துணை கொண்டு வியாதிகளை எதிர்கொள்றது, சமூகத்தை எதிர்கொள்றது, வாழ்வை எதிர்கொள்றது செய்வாங்க. அது எந்த ஆஸ்பெக்டாக இருந்தாலும் அதுதான் வந்து வைஸ். எதுவுமே இல்லைன்னு டினை பண்ணுறது தவறு, அல்லது என் முன்னோர்களுக்கு எல்லாம் சொல்ல தெரியும்னு சொல்றதும் தவறு. ரெண்டுமே ஒரு விதமான ஃபண்டமெண்டலிசம். அந்த ரெண்டு ஃபண்டமெண்டலிசத்தெல்லாம் வரணும். நான் சொன்ன மாதிரி வேக்சின் தயாரிப்பாங்க, அல்லது புது புது டெஸ்ட் இருக்குது, இந்த டெஸ்ட்லாம் எங்ககிட்ட வந்து பண்ணிக்குவாங்க. இன்னொரு பக்கம் வந்து எங்கள் முன்னோர் ஏற்கனவே இதுக்கு ஒரு குடிநீர் தயாரிச்சிருக்காங்க, இதுக்கு ஒரு மூலிகை இருக்குது அப்படின்னு அந்த வியாபாரமும் நடக்கும். எல்லா வியாபாரமும் வந்து இந்த புரளியை மையப்படுத்தி, இந்த அன்சப்ஸ்டான்ஷியேட்டட் ரூமர்ஸ் மையப்படுத்தி நடக்கக்கூடிய சாத்தியமான வியாபாரங்கள். இந்த வியாபாரங்களை எதிர்த்து நாம் வந்து விழிப்போடு இருக்கணும்.
ரொம்ப நன்றி சார். ஒரு முக்கியமான நேரத்தில் ஒரு முக்கியமான நேர்காணல், மக்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுக்குற மாதிரி உங்களுடைய பேச்சு இருந்தது. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.